om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவு இப்பொழுது இந்த நேரத்தில் இந்த முருகனின் வாக்கை நீ கேட்டுக்கிட்டு இருக்கீனா, நாளைய விடியல் நிச்சயம் உனக்கான மகிழ்ச்சிகரமான விடியலாக இருக்க போகுதுன்னு தான் அர்த்தம். மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ்றதுக்காக இதுவரைக்கும் என்னென்னவோ இழந்திருக்கலாம். நீ எவ்வளவு தொலைச்சிருந்தாலும் எதுவுமே தப்பு இல்லை. ஆனால் பணத்துக்காக ஒருபோதும் உன் சந்தோஷமான வாழ்க்கையை மட்டும் இழந்துடக்கூடாதுன்றதுல கவனமாக இரு. காசு பணங்கிறது முக்கியம்தான். ஆனால் அதை விட மன நிம்மதியும் சந்தோஷமும் நல்ல உடல் ஆரோக்கியமும் முக்கியம். அது மூணும் கிடைக்கிறதுக்காக நீ எதை வேணாலும் விட்டு கொடுக்கலாம். கொஞ்சம் பொறுமையோட எல்லாத்தையும் விட்டு கொடுத்து அனுசரித்து போகும்போது உன் மனசுக்கு நிம்மதியும் உடலுக்கு ஆரோக்கியமும் குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும் அல்லவா? சில விஷயங்களை உன்னால் சட்டுன்னு புரிஞ்சிக்க முடியலை. அதனால தான் பல கஷ்டங்கள் உன்னை சுற்றி சூழ்ந்து ஆக்கிரமிச்சு உனக்கு துன்பத்தையே கொடுத்துக்கிட்டு இருக்கு. நான் சொல்கிறத நல்லா தெளிவாக கவனமாக கேளு. இந்த உலகத்தையே மூழ்கடிக்கும் மிகப்பெரிய கடலில் ஒரே ஒரு துளி எண்ணெயை விட்டோம்னா அந்த எண்ணெய் மிதக்குமே தவிர அந்த கடலில் மூழ்கி போகாது. அப்படிதான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குது. கடல் எவ்வளோ பெருசாக இருக்கலாம், ஆனால் ஒரு துளி எண்ணெய் எவ்வளோ பெருசுன்னு பார்த்தியா? அவ்வளோ பெரிய கடலால் இந்த எண்ணெயை ஒன்றுமே செய்ய முடியலை. அதே போல தான் இந்த உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவம் இருக்குது. நீ யாரையுமே குறைச்சி எடை போடாத. நீ அப்படி யாரையாவது மட்டமாக நினச்சி இழிவாக பேசுனினா, உன்னையே நீ உயர்வாக நினச்சிக்கிட்டீனா அது உன் அறியாமைன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன நடந்தாலும் எப்போவுமே எல்லாரையும் சரிக்கு சமானமாக நினை. யாரும் என்னுடைய பிறப்பு எதுவுமே இந்த உலகத்தில் ஒருபோதும் தாழ்ந்ததாகவோ அற்பமானதாகவோ இருப்பது கிடையாது என் செல்வமே. நீ இந்த திருச்செந்தூர் முருகனின் கோயிலுக்கு வந்து என்னுடைய வாசலை மிதிச்சினா உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் கவலைகளும் உன்னை விட்டு விலகி போயிடுன்றத புரிஞ்சுக்கோ. சீக்கிரமே நாளை விடிய போகிற நல்ல நாளிலேயே உன் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை கொடுத்துட்டு உன்னை திருச்செந்தூர் நோக்கி அழைக்கப் போகிறேன். ஆம் என் செல்வமே, நீ எதிர்பார்த்து ரொம்ப நாளாக நடக்காமல் போன விஷயத்த இப்போது நல்லபடியாக நடத்தி முடித்த பிறகு நீ உன் குடும்பத்தோட என் ஆலயத்துக்கு வந்துட்டு போ. இந்த உலகத்தில் உன்னை சுற்றி இருக்கிறவங்கள யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு ஒன்றுமே புரியலையே, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு ஒன்றுமே தெரியலையேன்னு தானே நீ அடிக்கடி யோசிக்கிற.
நல்லவராக நடிக்கிறதுக்கு எல்லாராலையும் முடியும். ஆனால் நல்லவராகவே வாழ்வதற்கு ஒரு சிலரால் மட்டும்தான் முடியும். அப்படிப்பட்ட நல்லவனாக நீ இரு. நீ நல்லவன்தாங்கிறத யாருக்கும் வெளிக்காட்டிக்க வேணாம். இந்த உலகத்தில் நல்லவர்களை யாரும் மதிப்பது கிடையாது. அப்படிதான் உனக்கும் மதிப்பும் மரியாதையும் இல்லாமல் இருக்கு. யார் என்ன நினைச்சாலும் சொன்னாலும் சொல்லாட்டியும் நீ எப்போதும் நல்ல பிள்ளையாக நடந்துட்டு போ. உனக்குன்னு படைக்கப்பட்டது அனைத்தும் யார் தடுத்தாலும் என்ன செஞ்சாலும் எப்படியாவது உன் கைகளில் வந்து சேர்ந்தும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உனக்காக நீ என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்டது எதுவுமே உன்னை விட்டு இன்னொருத்தருக்கு போகாது என் செல்வமே. நீ தொடர்ந்து நம்பிக்கையோட முயற்சி மட்டும் செஞ்சினா போதும். நீ கேட்ட எல்லா விஷயங்களும் தானாகவே உனக்கு கிடைக்கும்படி உன் அப்பன் murugan நான் செஞ்சிருவேன். நீ போகும் இடமெல்லாம் நானும் உனக்கு துணையாக வந்துக்கிட்டு தான் இருக்கேன்றத நீ மறந்திட வேண்டாம் என் செல்வமே. உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து நான் உன்னை பாதுகாக்கும் போது நீ எதுக்காக கவலைப்படுற? எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்காது. எந்த கெட்ட விஷயமும் உன் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். நீ தைரியமாக இரு. வாழ்க்கையில் உன் நிலை உயர்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி எப்போதுமே உன் குணத்தை மாற்றிக்காம நீ பழகுற விதத்தை மாற்றிக்காம எல்லார்கிட்டையும் அன்பா பாசமாக நடந்துக்கோ. அதுதான் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றக்கூடியது. வெற்றியோ தோல்வியோ முடிவு எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனால் எப்போதும் நீ முயற்சி செய்ய தயங்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைப்பதற்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையுமே உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன்னு இந்த உலகத்தில் எல்லாருமே ஏதோ ஒன்றுக்காக தான் போராடிக்கிட்டே இருக்காங்க. உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே எந்த கவலையும் கஷ்டமும் இல்லாமல் சுகமாக மகிழ்ச்சியாக இருக்கிறது போலவும், உனக்கு மட்டும்தான் எதுவுமே கிடைக்காம எல்லாமே கஷ்டமாக இருக்கிறது போலவும், காசு இல்லாமல் பிரச்சனையில் மாட்டிக்கிறது போலவும் நீயாகவே தப்பாக யோசிச்சு மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டாம். உன் மனசில் நீ கவலைக்கு இடம் கொடுத்தீனா அது உன்னை கவலைக்கிடமாக மாட்டி விட்டுரும். உன் உடம்பு ஆரோக்கியத்தை கெடுத்து உன்னை நிம்மதி இல்லாமல் செஞ்சிடும். அதனால் ஒரு நிமிஷம் கூட கவலைக்கு இடம் கொடுக்காதே. என்ன நடந்தாலும் நடக்கிறது நடக்கட்டும்னு அனைத்தையும் என் மீது இறக்கி வச்சுட்டு எப்போவுமே மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. நீண்ட ஆயுளையும் நிலையான நல்ல ஆரோக்கியத்தையும் உன் அப்பன் murugan உனக்காக கொடுத்துட்றேன். அளவில்லாத பக்தியோட என்னையே நம்பி வணங்கிக்கிட்டு இருக்கும் என் அன்பு பிள்ளையான நீ எதுக்காகவும் பயப்படாத.
இன்னைக்கு இரவு நல்லா தூங்கி நிம்மதியாக காலையில் எந்திரிச்சினா நாளை விடியலை உனக்கான நல்விடியலாக நல்லது நடக்கப் போகும் நாளாக நான் மாத்திடுறேன் என் செல்வமே. என் அனுமதி இல்லாமல் உன் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. எல்லாத்தையுமே நல்லபடியாக உனக்கு பிடிச்சது போல நான் நடத்துவேன்னு தைரியமாக இரு. உன் தவறுகளையெல்லாம் நீ திருத்திக்கோ, அதில் தப்பே கிடையாது. ஒரு விஷயம் தப்புன்னு தெரிஞ்சதுன்னா அதை மறுபடியும் தெரிஞ்சுக்கிட்டே செய்யாமல் அதை சரி செய்ய முயற்சி செய். யார் என்ன சொல்ல போகிறாங்க, யாருக்கு தெரிய போகுதுன்னு நினச்சிக்கிட்டு நீ தவறுகள் செய்வதை பழக்கப்படுத்திக்கிட்டீன்னா அது மிகப்பெரிய தப்பாக மாறி உன் வாழ்க்கை வருங்காலத்தில் உனக்கு முன்னேற்றமே இல்லாத அழிவையும் கஷ்டத்தையும் கொடுத்துரும். அது உன்னையும் உன் தலைமுறையும் சந்ததியினருமே கூட நிம்மதியாக வாழ விடாமல் செஞ்சிடுமேன் செல்வமே. அதனால் தப்பு செய்யாமல் உன்னை திருத்திக்கிட்டு எல்லா விஷயங்களையும் சரியாக செய்ய பழகிக்கோ. நீ செய்கிற காரியத்தில் ஒரு தவறு நடந்துட்டாலும் ஐயோ நம்ம என்ன செய்வோம்னு நினச்சி பழிய அடுத்தவங்க மேலே தூக்கி போட்டுட்டு நீ விலகிக்காத. ஏன் தப்பு நடந்தது, எதனால நம்ம தவறு செஞ்சோன்னு யோசிச்சு அதற்கான காரணத்தை உன்னிடமே தேடு. ஏன்னா கண்டிப்பாக அந்த தவறு உன்னால தான் நடந்திருக்கும். நீயே உன் தவறுகளை திருத்திக்கொள்ள தயாராயிட்டினா அப்புறம் என்ன, எல்லாமே சரியாகி நீயும் வாழ்க்கையில் ஜெயிச்சு முன்னேற்றத்தை பெற்றிடுவாயல்லவா? நீ எதை விதையா போடுறியோ அதுதான் வளர்ந்து பெருசாக உன்னால் அறுவடை செய்ய முடியும்னு நான் சொல்லியிருக்கேன். அதே போல தான் நீ மற்றவங்களுக்கு எதை கொடுக்குறியோ அதுதான் உன் வாழ்க்கையில் நீ திரும்ப பெறுவாய். மற்றவங்களுக்கு ஒருபோதும் துன்பம் விளைவிக்கும் வகையில் எந்த காரியத்தையும் நீ செய்யக்கூடாது. நீ வாழும் வரையும் இந்த பூமியில் நீ மற்றவங்களுக்கு இன்பத்தை கொடுத்து நல்ல விஷயங்களை செஞ்சு நீயும் மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கோ. இந்த மண்ணில் நீ கால் வச்சினா போதும், உன்னுடைய துன்பங்கள் அனைத்தையும் விலக்கி வச்சு நீ ஆனந்தம் அடையும்படி அனைத்தையும் சிறப்பாக நான் செஞ்சு முடிச்சிருவேன். இந்த உலகத்தில் உள்ள எதுவுமே உனக்கு நிரந்தரம் இல்லைங்கிறத உணர ஆரம்பிச்சிட்டீன்னா உனக்குள் இருக்கும் நான் எனதுங்கிற அகங்காரம் ஆணவம் எல்லாம் காணாம போய் வாழ்க்கையின் உச்சநிலையான வெற்றி நிலையை பரவசமாக தொட்டிடுவாய் என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது மனிதர்களுக்கு மிகவும் குறுகிய காலம்தான். இப்பெல்லாம் யாரும் நூறு வயசு வரைக்கும் கூட வாழ மாட்டீங்க. அப்படி மிக குறுகிய காலமே வாழக்கூடிய மனிதர்கள் வாழ்கிற காலத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு போக வேண்டியது தானே.
எதுக்காக அடுத்தவனை பார்த்து கோபப்படுறதும், அடுத்தவன் வாழ்க்கையை அழிக்கணும்னு யோசிக்கிறதும், அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறதும்? தேவையில்லாத கோபமோ பேராசையோ உனக்கு வேண்டாம். அதை தூக்கி எறிஞ்சிடு. இதைவிட இன்னொரு மோசமான விஷயம் என்னன்னா பயம். இந்த கோபமும் பேராசையை விடவும் பயம் உன்னை மிகவும் தடுத்துரும். அதாவது எந்த விஷயங்களையும் எதிர்கொள்ள உனக்கு துணிவை தராம எல்லா விஷயங்களும் தப்பாக நடந்துரும், தப்பாக போயிருன்னு உன்னை பயமுறுத்தி உன் வாழ்க்கையில் உன்னை ஜெயிக்க விடாமல் தடுக்கக்கூடிய விஷயமாக இந்த பயம் இருக்குது. அதனால் முதல்ல இந்த பயத்துக்கு உன் வாழ்க்கையில் இடம் கொடுக்காம ஒதுக்கி வை. நான் எதுக்கு பயப்படணும்? என்னை மீறி என் வாழ்க்கையில் எதுவும் தப்பாக நடக்காது. எனக்கு துணையா என் அப்பன் murugan இருக்காரு, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார்னு நீ உன்னுடைய முயற்சிகளையும் உனக்கான செயல்களையும் தைரியமாக துணிவோட பக்தியோட செய்யும்போது அது எல்லா விதத்திலும் உனக்கு வெற்றியை கொடுக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்குவேன். உன் வாழ்வில் வரக்கூடிய நினைவுகள் ஒவ்வொன்றும் இனிமையானது. நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வையும் நல்லா ரசித்து வாழ கற்றுக்கோ. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கான முடிவை எடுப்பதற்காக நீ அடுத்தவங்களை சார்ந்து இருக்காம எல்லா விஷயத்திலும் நீயே முடிவெடுக்க தயாராக இரு. அப்போதுதான் உனக்கான நல்லது நடக்கக்கூடியதற்கான விளைவுகளை என்னால் செய்ய முடியும். நீ எப்போ அடுத்தவங்களை தேடி போறியோ, ஒவ்வொரு விஷயத்துக்கும் அடுத்தவங்க கிட்டேயே முடிவுக்காக கேட்டு நிற்கிறியோ, அப்போதே அதன் பக்க விளைவுகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உனக்கு இல்லாமல் போயிடும். எதுவாக இருந்தாலும் நடக்கிறது நடக்கட்டும், என் அப்பன் murugan எனக்கு நல்ல வழி காட்டுவார், நல்ல தீர்வை கொடுப்பார்னு என் மேலே பாரத்தை போட்டு நீ தைரியமாக தன்னம்பிக்கையோட எந்த வேலையை செஞ்சாலும் அது உனக்கு நல்லபடியாக நடக்கும்படியும் வெற்றியை தரும்படியும் உன் அப்பன் murugan நான் செய்வேனேன் செல்வமே. நீ நம்பிக்கையோட பொறுமையாக காத்திரு. நான் நினச்சேனா உன் வாழ்க்கையில நீ செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு எந்த நிமிஷத்தில் வேணுமானாலும் மாபெரும் வெற்றியை கொடுக்க முடியும். என்னடா இது எல்லாமே தப்பாக நடக்குதே, நம்ம நினச்சது நடக்குமோ நடக்காதோ, ஜெயிப்போமோ தோப்போமோ, வெற்றி பெறுவோமோ மாட்டோமோன்ற குழப்பமோ கவலையோ வேணாம். கடைசி நொடியில் கூட என்னால் அற்புதத்தை செய்ய முடியும் என் செல்வமே. வாழ்க்கையில் உனக்காக வெறும் பணத்தை மட்டும் சேர்க்காத. ஏன்னா பணம் கடைசி வரைக்கும் உன் கூட வரப்போகிறதும் இல்லை, பணம் உன்கிட்ட வந்து பேச போகிறதும் பழக போகிறதும் உனக்கு ஆறுதல் சொல்ல போகிறதும் அரவணைக்க போகிறதும் இல்லை. மனிதர்கள் மட்டும்தான் இதையெல்லாம் செய்ய முடியும். அதனால் பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் பெருசுன்னு நினைக்காம அதோடு சேர்த்து சில நல்ல மனிதர்களையும் சேமித்து சம்பாதிச்சு வச்சுக்கோ. அவர்கள்தான் கடைசி காலத்தில் உனக்கு துணையாக வருவாங்க. உனக்கு ஆதரவாகவும் அன்பு காட்டவும் கூட மனிதர்கள் தான் இருப்பாங்கன்றத புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே.
வாழ்க்கையில் உன்னை நோக்கி வரும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு சமாளித்து அதை தீர்க்கிறதுக்கான வழியை பாரு. நான் உன் கூடவே இருந்து உன்னுடைய திறமைகள் அனைத்தும் வெளிப்படும்படியும் நீ ஜெயிக்கும்படியும் அனைத்து காரியங்களிலும் உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு வினாடியையும் நீ இன்பமாக அனுபவித்து வாழ வேண்டும். தேவையில்லாத கோபமோ மன அழுத்தத்தோடையோ நீ ஒருபோதும் இருக்காதே. கோபம் வந்தால் அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு பொறுமையோட அமைதியாக வாயை திறக்காம மௌனமாக இருந்தினாலே கொஞ்ச நேரத்தில் கோபம் காணாமல் போயிடும். ஏதாவது ஒரு விஷயம் நினச்சது போல் நடக்காத போது அல்லது நினச்சதற்கு மாறாக நடக்கிற போது மன அழுத்தம் வந்தாலும் அதை சமாளிச்சுக்கிட்டு எல்லாம் சரியாயிரும், என் அப்பன் murugan சரி செஞ்சிருவார்னு நம்பிக்கையோடு இருந்தாலே நல்லது நடக்கும்.